யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. உந்தன் வல்லமை, உந்தன் ஆற்றலும், உந்தன் சக்தியும் உந்தன் ஆசீரும் எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. தூய ஆவியே, உந்தன் ஞானமும் உந்தன் பக்தியும் விசுவாசமும் எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. உமது உதவியும் உமது இரக்கமும் உமது கிருபையும் உமது அன்பும் எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். எந்தன் பாத்திரத்திலே நிரம்பி வழியணும். யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. உன் கரத்தில் களிமண் நான், உன் சித்தம் நிறைவேற பயன்படுத்துமே. உந்தன் பாதையில் தினம் நடத்துமே. பயன்படுத்துமே, உந்தன் பாதையில் தினம் நடத்துமே. யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. உந்தன் எழுதுகோல் நான் ஆகணும். உந்தன் பாதம் அலங்கரிக்கும் மலர் ஆகணும். மகிழ்ச்சி வெற்றியால் என்னை சாட்சியாக்கணும். மகிழ்ச்சி வெற்றியால் என்னை சாட்சியாக்கணும். யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா. யேசையா, யேசையா, நான் வெறும் பாத்திரமையா.